வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah கார்ஸில் பாருங்க, சிதம்பரம் மாவட்ட மாவட்டம் காட்டு மன்னார் கோயிலேருந்து வராங்க. சார் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அந்த சில்வர் இண்டிகா எடுக்கிறதுக்கு வந்தது, வரலான்னு இருந்தது, அது வித்துச்சு. ஆனால் இது வீடியோ போடல. டிஎன் இருபத்தி ரெண்டு டிடி ஐம்பத்தொம்பது ஜீரோ எட்டு சிங்கிள் ஓனர் இண்டிகா ஒன்று வந்துச்சுங்க. ஆனால் இது வீடியோ போடல, அந்த வண்டி வித்துச்சு, அதனால நான் இது வந்து எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு வந்தார். ஆனால் ஆல்ரெடி இதுக்கு ரெண்டு பேருக்கு நான் ஃபோட்டோ வர அனுப்பிச்சிட்டேன். அவங்களும் கேட்டிருந்தாங்க, நம்ம ஒருத்தருக்கு தான் கொடுக்க முடியும். இவ்வளோ நேரம் காலையில வந்தாங்க, வண்டியை தரவா செக் பண்ணி இப்போ டெலிவரி கொடுக்குறேன். சார் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வராரு, சவுதியிலேருந்து அவர் அங்கேருந்து வந்து இப்போ வண்டி எடுக்கிறாரு. மேடம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் டீச்சர், கவர்மெண்ட் டீச்சராக இருக்காங்க. இப்போ அவங்க பார்த்துட்டு வண்டி எடுக்கிறாங்க. நம்மள்ட்ட இந்த புக்கு கொடுக்குறேன். நம்ம கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுப்போம். நம்ம காலைல வந்து ம மதியத்துக்கு மேலே இருக்கும் உட்காந்துட்டாங்க. பொறுப்பை நாங்கள் செக் பண்ணி தான் கொடுப்போம் எல்லா வண்டியும். இந்த புக் கொடுக்குறேன், அவங்க கமான்னு சொல்லுவாங்க, கேட்டேங்க. இந்தாங்க இந்தாங்க வாங்க, மூணு பேர் வாங்க.
ரொம்ப நன்றி, நன்றி,
ரொம்ப
ரொம்ப நன்றி, ரொம்ப
ரொம்ப
நன்றிம்மா,
நன்றி.
நன்றிங்க.
நன்றி நன்றி. பேசுங்க.
நாங்கள் காட்டுமன்னார் கோயிலேருந்து வரோம். பாயை நம்பி வந்தோம். Bismillah cars நல்லா யூடியூப்பில் பார்த்தோம்.
இந்தாங்க.
நாங்கள் யூடியூப்பில் பார்த்துட்டு பாயை நம்பி வந்தோம் Bismillah கார்ஸுன்ட்டு. சொன்ன மாதிரியே பக்கா வேறு லெவல் கரெக்டாக பண்ணி கொடுத்தாங்க.
நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க.
டீச்சர் நீங்கள் சொல்லுது என்ன பண்ணாங்க சார், என்ன பண்ணாங்க?
நல்லா பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வேல்யூபிளாக இருக்குன்னு சொல்லிடுறாங்க.
எதுவுமே எதுவுமே அவர் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கல, கரெக்டாக பண்ணி கொடுத்தாரு.
இருந்தால் நல்லது. ரொம்ப thanks.
நான் தெளிவாக சொல்கிறேன், இதில் வந்து ஒன்றும் மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. எல்லா டாக்குமெண்ட்லேருந்து வண்டியிலேருந்து தரவை செக் பண்ணி கரெக்டாக கொடுத்தாங்க. அவருக்கு ரொம்ப நன்றி. அல்லாவுக்கு நன்றி.
Thanks, ரொம்ப thanks.
நன்றி.
இப்போ வண்டி அவர் சாருக்கு வந்து டெலிவரிக்கு ஒரு ஆள் அனுப்ப சொன்னாங்க. இப்போ சிதம்பரம் இருக்கும், நம்ம டிரைவர் போய் தான் டெலிவரி கொடுக்குறாரு. கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுக்குறோம். அதனால தான் எங்கள் ஆளை அனுப்புகிறோம். இங்கேருந்து இரநூறு கிலோமீட்டர் போய் வராங்கன்னா நல்லா இருந்தால் தான் இந்த வண்டியை நான் குத்து அனுப்ப முடியும். நல்ல பொருள் தான் அப்படி கொடுப்பேன். இந்த நாலாவது வண்டி டெலிவரி ஆயிடுச்சு. இன்னைக்கு காலையிலேருந்து நாலாவது வண்டி கொடுக்குறேன். இன்னமும் வண்டி குத்துன்னு இருப்பேன். வந்துனுக்காங்க ஆளுங்க, இன்னொருத்தரம் வந்து உக்காந்துக்காங்க வண்டி எடுக்க. கண்டிப்பாக நல்ல வண்டி கொடுப்பேன். என்னை நம்பி வரவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றிங்கம்மா, நன்றி. டெலிவரி ஆகுதுங்க. தர பொருளை தரமாக கொடுக்கணும். என்னை நம்பி வரவங்களுக்கு நான் நல்ல பொருள் கொடுப்பேன். Tata Indica single owner, video போடல, போடலான்னு வச்சிருந்த வண்டி ஷீட்லாம் பாருங்கள், சுத்தமாக இருக்கும். வண்டி தெளிவாக இருக்கும், எல்லாமே க்ளீனாக இருக்கும். நம்பி வரவங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்பேன். Bismillah காசுலேருந்து வந்திருக்காங்க, அவ்வளோ தூரம் வந்திருக்காங்க. கவர்மெண்ட் டீச்சரு அவ்வளோ தூரம் வந்து காலிலேருந்து உட்காந்துருந்தாங்க. என்னை நம்பி வந்தாங்க. வாங்க மேடம், உங்களுக்கு ஒரு வண்டி நல்லபடியாக தரேன்னு முடிச்சு கொடுத்துட்டேன். சார் சேஸ் நம்ம கரெக்டாக இருக்குங்களா?
கரெக்டாக இருக்குது, எல்லாம் தெளிவாக இருக்குது, எதுலேயுமே குறை இல்லை.
கரெக்டாக்கா? ஏன்னா சுத்தமாக இருக்கும். சரி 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 சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார்.
சந்தோஷமாக போகிறோம்.
பா போயிட்டு அங்கே பாஸ்டாக் போட்டு நான் சொல்கிற ரூட்டில் தான் போகணும். இங்கேருந்து திருவண்ணாமலை, திருவண்ணாமலைலேருந்து திருக்கோயில், இளவரசன் கோட்டை, சரியா? அப்படி போயிட்டு சிதம்பரம், ஆ அப்படி போயிரு ரேட்டாக சிதம்பரம் அவங்க ஊரில் விட்டு பஸ் ஸ்டாண்ட்லேயே திருவண்ணாமலை பஸ் ஏறு, திருவண்ணாமலை பஸ் ஏறு, இல்லை திருக்கோயில் பஸ் ஏறு, சரியா? சரிப்பா, பொறுமையாக போ. ஆ சரிங்க சார், நீங்கள் உட்காந்து போய். ரொம்ப நன்றி, நன்றிங்க. ரூட்டு தெரியலன்னா எனக்கு ஃபோன் போடு. ஆ டீசல் வந்து பாரத்தில் போட்டுக்கோ. போய் விருதாச்சலம்னு அட்ரஸ் கேளு. விருதாச்சலம் போய் அங்கேருந்து சிதம்பரம் போயிடலாம். சரிம்மா, நீங்களாம் உட்காருங்க. ம் சரிம்மா, போயிட்டாங்கம்மா நல்லபடியா. ம் இந்த கிளம்போதுங்க. தெளிவான வண்டி, நம்பி வரவங்களுக்கு நல்ல பொருள் எப்பவுமே கொடுப்போம். பிஸ்மில்லா காசில் தெளிவாக இருக்கும். போயிட்டாங்கம்மா, நல்லபடியா நல்லபடியாக போயிட்டு ம் கிளம்பிச்சுங்க. தர பொருளை சுத்தமாக கொடுப்போம். நல்ல பொருள் இருந்தால் தான் கொடுப்போம், இல்லைனா கொடுக்க மாட்டோங்க. கிளம்பிட்டாங்க. வண்டி சுத்தமாக இருந்துச்சு. இதை கூட்டு விட்டு வரதுக்கு நானே அட்ரஸும் சொல்லிட்டேன், எங்கே எப்படி போகணுன்னு. இன்ஜின் சுத்தமாக இருந்துச்சு. நம்பி வரவங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்போம். கடையே இப்போ காலியாயின்னு வந்துச்சு. கடை காலி ஆகிற மாதிரி நம்ம கொடுக்குறதுனால தான் ஒரே நாள் இன்னைக்கு நாலு வண்டி கொடுத்துட்டேன். இன்னொரு வண்டியும் கொடுத்துருவேன் ஈவினிங் இருக்கும். அஞ்சு வண்டி டெலிவரி கொடுத்துட்றேங்க இன்னைக்கு. பாருங்க, பிஸ்மில்லா காசை நம்பி வரவங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்போம். வீடியோ போடாமல் இனோவா போயிடுச்சு, இண்டிகா போயிடுச்சு, எல்லாம் லோ பட்ஜெட்டில் இப்போ இருக்கிறது ஆவியா இருக்குங்க. நம்மள்ட்ட ஆவியா இருக்குது, டவேரா இருக்குது, அப்புறமா பார்த்தீங்கன்னா மான்சா இருக்குது, கோலசி இருக்குது, ஈகோ இருக்குது, ஆல்டோ இருக்குது, ஜஸ்ட் இருக்குது, டிசைர் இருக்குது. வாங்க நேரில் வந்து பாருங்கள். வேறு வண்டிலாம் வரும் நிறைய, பார்த்துட்டு வாங்க. நன்றிங்க.